அனைவருக்கும் வணக்கம். இன்று இந்த பதிவில் காண்பது சூரன் போருக்கு பிறகுதான் சஷ்டி விரதம் வந்ததா, இல்லை அதற்கு முன்பே சஷ்டி விரதம் தோன்றியதா என்பதை பற்றி இந்த பதிவின் மூலம் காண்போம். பலரும் சூரனை அழித்த பிறகுதான் சஷ்டி தினம் தோன்றியதாக நினைக்கிறார்கள். ஆனால் உண்மையில் அதுவல்ல. உண்மையில் சூரன் அழிய வேண்டும் என்பதற்காக தேவர்கள் கந்தசஷ்டி விரதம் கடைபிடித்ததாக கந்தபுராணம் கூறுகிறது. அப்படி என்றால் கந்தசஷ்டி எப்போது ஆரம்பித்தது? சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து வந்த தீப்பொறிகள் மூலமே முருகப்பெருமான் பிறந்தது அனைவருக்கும் தெரிந்த ஒன்றாகும். இந்நிலையில் முருகனின் பிறப்பு பற்றியும் கந்தசஷ்டி விரதத்தை பற்றியும் அபிதான சிந்தாமணி நூலில் கூறப்படுவது யாதெனில், முருகன் எப்படியெல்லாம் உருவானார் என்றால், சிவனிடம் பிறந்த நெற்றிக்கண் பொறிகள் பிரதமை திதியில் உருவானது. கௌரியின் கர்ப்பத்தில் இருந்து, அதாவது தீப்பொறிகள் ஒரு பந்து போன்ற வடிவத்தை பெற்றது துவிதியை திதியில் தான் தோன்றியது. பிறகு அந்த தீப்பொறி பந்துகள் அக்னியிடம் திருதியை திதியில் தான் வந்தடைந்தது. அக்னி கைக்கு வந்த தீப்பொறி பந்தானது மிகவும் வெப்பமாக இருந்ததால் அதனை கங்கையிடம் சேர்க்கப்பட்டது. கங்கை தாய் தீப்பொறியை சதுர்த்தி திதியில்தான் வாங்கினாள். பின்பு கங்கை தாய் அந்த பந்தை கார்த்திகை பெண்களிடம் பஞ்சமி திதியில் சேர்த்தாள். பிறகு கார்த்திகை பெண்கள் ஆறு உருவம் கொண்ட முருகப்பெருமானை பாலூட்டி சீராட்டி வளர்த்தனர். சில ஆண்டுகள் சென்றவுடன் பார்வதி தேவி ஆறு முருகப்பெருமானை ஒன்றாக சேர்த்து, அதாவது ஆறு முகமும் பன்னிரண்டு கைகளையும் பெற்று வளர்ந்த நாள்தான் சஷ்டி திதி. இந்த ஆறு திதிகளை கொண்ட முருகப்பெருமான், அதாவது பிரதமை, துவிதியை, திருதியை, சதுர்த்தி, பஞ்சமி, சஷ்டி, இப்படி ஆறு திதிகளின் நாட்களை கொண்டதுதான் கந்தசஷ்டி விரதம். அசுரர்கள் மடிய வேண்டும் என்று தேவர்களும் முனிவர்களும் கந்தசஷ்டி நாட்களில் மிக கடுமையாக விரதம் இருந்ததால் தான் அவர்களின் வேண்டுதல் நிறைவேறியது என்று கந்தபுராணம் கூறுகிறது. இந்த கந்தசஷ்டி விரதமானது மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களில் ஒன்றாகும். கேட்டதை கொடுக்கக்கூடிய அற்புதமான விரதம்தான் இந்த கந்தசஷ்டி விரதம். அதனை சரியான முறையில் கடைபிடிக்க வேண்டும். ஆறாம் நாள் சஷ்டி திதி தொடங்கி மறுநாள் வரை சஷ்டி திதி இருக்குமாயின் அப்போது விரதத்தை முடிக்கக்கூடாது. மதியத்திற்கு மேல் இருந்தாலும் விரதத்தை முடிக்கக்கூடாது. எப்போது சஷ்டி திதி முடிந்து சப்தமி திதி வருகிறதோ அப்போதுதான் விரதத்தை முடிக்க வேண்டும். அதுவே விரதத்தை முடிக்க ஏற்ற தினமாகும். அதாவது அக்டோபர் இருபத்தி எட்டாம் தேதி அதிகாலை நான்கு முப்பத்தி ஐந்து மணி வரை சஷ்டி திதி உள்ளது. அதற்கு மேல்தான் சப்தமி திதி ஆரம்பிக்கிறது. சப்தமி திதி வரும் வரை காத்திருந்து பக்தர்களாகிய நீங்கள் முருகனை மனதார வழிபட்டு உங்களின் விரதத்தை முடித்துக் கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்தால் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.